வணக்கம். செவ்வந்தி தொடர்பில் தகவல் வழங்குவோருக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மைய காலங்களில் நாட்டில் இடம்பெற்ற அனைத்து துப்பாக்கி சூடு சம்பவங்களுடனும் தொடர்புடைய பெரும்பாலானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பான விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார். காவல்துறை ஊடகப் பிரிவில் இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்திருக்கிறார். கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரையில் 17 துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அவற்றில் 11 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக் குழுக்களுடன் தொடர்புடையவை எனவும் ஏனையவை காணி தகராறு உள்ளிட்ட தனிப்பட்ட முரண்பாடுகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சம்பவங்களுடன் நேரடியாக தொடர்புடைய மற்றும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கு உதவி புரிந்தமை தொடர்பில் மொத்தமாக 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு இந்த காலப்பகுதியில் T56 ரக துப்பாக்கிகள் 5உம் 6 பிஸ்டல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறான குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக இயலுமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய குறித்த பெண் தொடர்பான நம்பகமான தகவல்களை வழங்குவோருக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் எனவும் தகவல்கள் வழங்குபவர்கள் தொடர்பில் ரகசியம் பேணப்படும் எனவும் காவல்துறை பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த சந்தேக நபர் நாட்டிலிருந்து தப்பி செல்வதை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாளை மறுநாள் சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த அமைச்சின் செயலாளர் கையொப்பத்துடன் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விடுமுறை வழங்கவும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. மேலும் மார்ச் 1ஆம் தேதி பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நாளை மகா சிவராத்திரி என்பதால் பாடசாலை மாணவர்கள் நாளை மறுநாள் பாடசாலைக்கு செல்வது கடினமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.